நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கான தகவலாக கூறக்கூடியது. நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலுமே இதுவாகத்தான் இருக்குது. செகண்ட் சிவி லிஸ்ட் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான செகண்ட் லிஸ்ட் வெளிவருமாங்கிறதான். ஏற்கனவே டிஆர்பி தங்களுக்கு தேவையான மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கு உங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சிவி லிஸ்டானது அனைத்து பாடத்திற்கும் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எஸ்ஜிடி பத்து பெர்சன்டேஜ் ஒதுக்கீடுல அடிஷ்னல் லிஸ்டானது வெளியிட்டிருக்கிறாங்க நேற்று ஜூன் ஒன்றாம் தேதி. சோ இதுல இருந்து நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி, இனி மற்ற பாடப்பகுதிக்குமே அடிஷ்னல் சிவி லிஸ்ட் கொடுப்பாங்களா, செகண்ட் லிஸ்ட் சிவி லிஸ்ட் வருமா, காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குதா என்பதுதான் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். ஸோ அதன் அடிப்படையில் இன்று நாம் கொடுக்கக்கூடிய தகவலானது இந்த second C V list, additional C V list இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பாடத்திற்கும் செகண்ட் சிவி லிஸ்ட்ங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு, காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்ற பட்சத்துல. ஸோ இந்த காலி பணியிடங்கள் எல்லோருக்குமே தெரியும், கரண்ட்ல இருக்கக்கூடிய வேக்கன்சி வரைக்கும் டிஆர்பி ஆனது ஃபில் பண்ணல. உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள்ல தற்பொழுது மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலி பணியிடங்கள் இன்னியும் நிரப்ப வேண்டியது இருக்கு. பிஆர்டிலேயே உங்களுக்கு கரண்ட் வேக்கன்சி எழுநூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சி பிஆர்டிலேயே இருக்குது. ஸோ இது எதையுமே வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணல. அதே மாதிரி அரசிடமிருந்து எந்த கோரிக்கையும் வராதனால வச்சிருக்காங்க. இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிவி லிஸ்டான ப்ராசஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றோட இரண்டாம் தேதி இன்றோட எல்லாத்திற்கும் சிவி முடிகின்ற இந்த சூழ்நிலையில் நம்ம தெரிவிக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அடிஷனல் சிவி லிஸ்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரித்து உங்களுக்கு சிவி லிஸ்ட் கொடுத்து அடுத்து பணி நியமனத்திற்கான நடவடிக்கையானது இருக்கும். ஏற்கனவே நான் தகவலும் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறோம். ஜூன் மாதத்துல உங்களுக்கு பணி நியமனம்ங்கிறது அரசினுடைய முடிவாக ப்ராசஸ் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்ற செய்தியை உங்களுக்கு பகிர்ந்திருந்தோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஓரிரு நாட்கள்ல நம்ம என்ன செய்யலாம், இதனை குறித்த தகவல் எதிர்பார்க்கலாம். சோ நம்பிக்கையுடன் காத்திருப்போம். நம்மளால அரசு பணிக்கு செல்ல முடியலைன்னு பாடல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய செயல்பாடாக அரசு மாற்றும் என்ற நம்பிக்கையுடன் கடவுள் பக்தியுடன் நம்ம பயணிப்போம். நிச்சயமாக இதற்கான செயல்பாடுகள் இருக்குங்கிறது தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. சோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.